Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட கொடுக்கல், சரிங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட நேற்று வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ முப்பத்தி அஞ்சு, சரிங்களா? ஜீரோ முப்பத்தஞ்சு தான் நமக்கு ரிசல்ட்டாக கிடச்சிது. அது மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது நமக்கு ட்ரா நம்பர், ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது நமக்கு ட்ரா நம்பர். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு போன வாரம் ரிசல்ட்டு, சரிங்களா? இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது, அது போக நம்ம கொடுக்குற நம்பர் எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் இதில் வந்து ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது, அது எந்த போர்டில் வருது அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் எந்தெந்த போர்டில் வரக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, எங்கே வச்சா நீங்கள் வின்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், அதை பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி கொண்டு வந்து ஓரளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கொண்டு வர நம்பர் பக்காவாக வின்னிங் வந்துடும், மாற்றமே இல்லை. அதே மாதிரி A board, B board, C board pending number இல்லையா, இது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா பெண்டிங் நம்பரில், அந்த நம்பர் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருந்தா கூட எடுத்துக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் கொடுக்குறோம். அதாவது ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பத்தொம்பது நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பதினெட்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு நாளாக இருக்குது, சரிங்களா? பி போர்டில் இருபத்தி மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பதினஞ்சு நாளாக இருக்குது. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் இருபத்தி நாலு நாளாக இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி ஆறு நாள் இருபத்தி ஒன்பது நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பதினோரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ஒன்று ஆறுங்கிற நம்பர் கன்ஃபார்மாக வருது, நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் கன்ஃபார்மாக வரணும், சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் இருபத்தி நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் பத்து நாளாக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் மூணு தான். அதே மாதிரி ஜீரோ எடுத்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ரெண்டு. இதுதான் வந்து இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் இருக்கக்கூடிய நம்பர். இதில் எனக்கு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் என்ன நம்பர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம், பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு நம்பர்கள் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த கணக்கு வருதான்னு பாருங்கள். என்னோட கணக்கில் என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டு நம்பருக்கான சான்சஸ் இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோ இருந்தால் எடுத்துங்க. எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் ஒன்பது நம்பர் இருக்குது, நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் என்னோட கணக்கில் இருக்குது, ஒன்பது மூணாம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒன்பது ஆறு ஒன்று நாலு இந்த மாதிரி நம்பர்கள் ஒன்பது இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்ன நம்பர் அப்படிங்கிறது பார்ப்போம். அது போக வந்து நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் இல்லையா? ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் போன வாரத்தில் நம்பர்கள் என்ன இருந்தாங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி நாலு, அதே மாதிரி நூற்றி ஐம்பது, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? இப்போ இதில் வந்து நமக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து ரெண்டு நம்பர் எழுது ஒரு நம்பர் எடுத்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் எடுத்து போன அஞ்சாம் நம்பர் எடுத்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த ஒன்றாம் நம்பர் எடுத்து அப்படியே பவர் பண்ணிங்க ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ இந்த எடுத்தாங்கன்னா உங்களுக்கு என்ன எடுப்பாங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. சரிங்களா? இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பது நம்பர் அல்லது நாலாம் நம்பர் ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் எடுக்க போகிறாங்க. அதில் நல்லாவே தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி இது இருக்கா கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பது நாலுங்கிற ரெண்டு நம்பருமே எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. கணக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். அதனால தான் ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறுநூற்றி நாற்பத்தி எட்டு, முந்நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆறுநூற்றி நாற்பது, நாற்பத்தி அஞ்சு, நானூற்றி முப்பத்தி எட்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஐநூற்றி பதினாறு, தொள்ளாயிரத்தி பதினு தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, எட்நூற்றி முப்பத்தி நாலு, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? தான் இருக்குது எனக்கு கணக்கில். வேறு வருதான்படி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒன்பது அல்லது நாலு. இதை நீங்கள் ஆல் போர்டில் போட்டால் கூட ஓரளவுக்கு வின்னிங் எடுத்தலான்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, முப்பத்தி அஞ்சு, ஐம்பது, ஐம்பத் பதினஞ்சு, ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது. அதே மாதிரி தொண்ணூற்றி எட்டு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு, பதினஞ்சு, பதினாறு, ஐம்பத் ஐம்பத்தி ஒன்று, பதினஞ்சு, தொண்ணூற்றி ஆறு, எண்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்களில் வந்து அஞ்சு ஒன்பது இன்றைக்கி கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு மாதிரி தெரியுது. அஞ்சாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் சேர்ந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நேற்று கணக்கில் நம்ம அதான் சொன்னோம், அஞ்சாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கொடுத்தோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த மாதிரி தான் கிடைக்கிது. உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்ன நம்பர் அடித்தாங்கன்னா உங்களுக்கு ஜீரோ முப்பத்தி அஞ்சுன்னு அடித்தாங்க இல்லையா? இப்போ ஜீரோ முப்பத்தி அஞ்சுக்கு நமக்கு என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் ஏதாவது ஒரு கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஒரு ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் எங்கேயாவது ஒரு போர்டில் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அது அஞ்சாம் நம்பர் ஜீரோக்கு அஞ்சு வரலாம், மூணுக்கு அஞ்சு வரலாம், அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி ஒன் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வராமலாம் கிடையாது, கண்டிப்பாக வரும். அது பி போர்டில் கூட திரும்ப நாலு நம்பர் வரும். நேற்றே பி போர்டில் நாலு நம்பர் தான் வந்துச்சு. திரும்ப நாலு நம்பர் ஒன்பது நம்பரை தான் பி போர்டில் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறுங்கிற நம்பர், அதாவது வந்துச்சுன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் இல்லை ஆறாம் நம்பருக்குள்ளே எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஆல்மோஸ்ட் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஆறாம் நம்பருங்க.
ஆறாம் நம்பராக இருக்கணும் அல்லது ஒன்றாம் நம்பராக இருக்கணும். இது இதுக்குள்ளே ஏதோ ஒன்று மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி எனக்கு அஞ்சாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுது. சரிங்களா? இதில் வந்து எனக்கு நாலாம் நம்பராக கூட இருக்கலாம். ஒன்பதுக்கு நாலாம் நம்பர், இதுக்கு வந்து ஒன்றாம் நம்பர், இதுக்குள்ளே தான் எனக்கு என்னமோ மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டின்னு வேறு நம்பர் எதுவும் வரல நம்ம கணக்கில். சரிங்களா? நமக்கு என்ன வருதோ அதை ஓப்பனாக கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறத நீங்கள் பாருங்கள். சரிங்களா? என்னுடைய கணக்கு பிரகாரம் எனக்கு வந்து வந்தால் இந்த மாதிரி தான் வரணும்னு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு என்ன தருவேன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் டேரெக்டாக வந்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றாம் நம்பர் டூஸ்ட் அடித்து நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வரலாம், இல்லை நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுன்னு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். இப்படி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் பொறுத்த வரைக்கும் அதே தான் அறுபத்தி நாலு எண்பத்தி நாலுங்கிற அந்த கணக்கில் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு சாரி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது யாருக்காச்சும் மேட்ச் ஆகுது, எனக்கு ஐம்பத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா எடுத்துங்க. எனக்கு ஒன்பதாம் நம்பர் வரணும். அதை தான் சொன்னாங்க பார்த்தீங்களா? இந்த நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு இங்கே மேட்ச் ஆகிட்டே இருக்குது. திரும்ப திரும்ப நம்ம போட்ட வரைக்குமே அந்த மாதிரி தான் எனக்கு அதிகமாக கிடச்சிருக்கு. அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்க, அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்க, நீங்கள் ஏபிபிசிஎஸ் என்ன நம்பருக்கு செட்டாக இருக்குது, நீங்கள் வாய்ப்பு இருக்குது இருக்கீங்கன்னா என் கணக்கு பிரகாரம் நான் என்ன நினைக்கிறேன்னா நேற்று கொடுத்த நம்பரே தான் எனக்கு ரொம்ப மாற்றம் மாற்றம்லாம் கிடையாது. ஏ போர்டில் வந்தால் ஒன்று ஒன்றாம் நம்பர் வரணும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி தான் கணக்கு வருது. அதே மாதிரி இதில் வந்து ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. சரிங்களா? அது ஆல் போர்டில் கொடுக்குறோம். ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வருது. சரிங்களா? அஞ்சாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு மூணாம் நம்பர் இந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். நேற்று கொடுக்கப்பட்ட நம்பரும் அதே தான். பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாலு அல்லது ஒன்பது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா சி போர்டில் அந்த கணக்கு தான், அதே தான். அந்த ஆறாம் நம்பர் வந்தால் சி போர்டில் ஆறாம் நம்பர் வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு நம்பர் இங்கே மாற்றி இங்கே கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிட்டே இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். ஆனால் மொத்தத்தில் நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஆல் போர்டில் ஆறு அஞ்சு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறு அஞ்சு ஒன்பதுங்கிற நம்பரே கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. நேற்று கொடுத்தது நம்ம அப்படி தான் கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து நேற்று சொன்னோம் இல்லையா ஜீரோ ஜீரோங்கிறது மேட்ச் ஆயிருச்சு அப்படின்னு. அதே மாதிரியே மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த சி போர்டில் நமக்கு அந்த நம்பர் வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பே பி போர்ட்லேயும் நமக்கு அதே தான் ஒன்பது நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. பி போர்டில் ஒன்பது அல்லது நாலு இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று தான் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் வருது. ஆல் போர்டு போடுறவங்க அஞ்சு ஒன்பது சாரி அஞ்சு ஒன்பதுங்கிறது ஆல் போர்டு போடலாம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.